தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்க பர்மனெண்ட்டாக கத்தீட்டர் போட்டிருப்போம் இல்லையா, அவங்க வந்து அந்த பர்மனெண்ட்டு கத்தீட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஐசிசி, அதாவது அப்பப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு டைமு டியூப் போட்டு யூரின் எடுக்கிற மாதிரி நீங்கள் மாறுறதுக்கு ஒரு bladder control exercise ஒன்று இருக்குது. அதை நான் எப்படின்னு சொல்லித்தரேன். இந்த மாதிரி தான் யூரின் கத்தீட்டரில் வந்து போட்டிருப்பீங்க இல்லையா எல்லாருமே. இது ஆணுறுப்பு, இது வழியாக கத்தீட்டர் போட்டிருப்பீங்க. இது தண்ணி செலுத்துகிற பாதை, இது வழியாக யூரின் பேக் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு 2 ml syringe எடுத்துக்கணும். இது மேலே உள்ள பகுதி நமக்கு வேண்டாம், இந்த இதில் மேலே உள்ள பகுதியும் நமக்கு வேண்டாம். உள்ளே உள்ளதை கழட்டிக்கணும். கழட்டிட்டேன்னா இதுவும் நமக்கு வேண்டாம். இதை வச்சு என்ன பண்ணணும், இந்த இடத்துல அந்த யூரின் பேக் மாட்டியிருப்போம் இல்லையா, இதை கழட்டிட்டு இதை வச்சு இந்த உள்ளே உள்ள தக்க மாதிரி இருக்கும், இதை 2 ml சிரஞ்சில் தான் இது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். இதை வந்து வச்சு அடைச்சி வச்சிடணும். இந்த மாதிரி அடைச்சி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை, 3 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை எடுத்துட்டு திரும்ப அந்த யூரின் பேக்கை கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 மாதத்தில் ஓரளவு பிளாடர் கண்ட்ரோல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பர்மனெண்ட் கத்தீட்டரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஐசிசி பண்ணுறதுக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். Thank you.